பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டேட்டை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ராஜமுருகன் திருக்கோயில் வந்து அன்றைக்கி தான் கும்பாபிஷேகம். இது எங்கே இருக்குன்னா அணமேடு கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தாராமங்கலத்து நாலு கிலோமீட்டர், சேலத்துலேருந்து வெறும் பத்தொம்போது கிலோமீட்டர், அதே மாதிரி இளம்பிலேருந்து வெறும் ஒம்பது கிலோமீட்டர். நீங்கள் வந்து முத்துமலை murugan கோயில் போயிருப்பீங்க. அங்கே எப்படி murugan வந்து பிரம்மாண்டமாக நூற்றி நாற்பத்தி அடியில் உயரத்தில் காட்சியளிக்கிறார், அதே மாதிரி இங்கே வந்து murugan வந்து ஐம்பத்தாறு அடி அந்த அடி உயரத்தில் வந்து இங்கே காட்சியளிக்கிறார். இந்த murugan பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. இந்த கையில் வேலு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜமுருகன், அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா ராஜா எப்படி நடந்து போவாரோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து காட்சி இருக்கும். அதே மாதிரி இங்கே இருக்கிற சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதே மாதிரி இங்கே ஒரு சுற்று வட்டாரத்தில் இருக்கிற முக்கியமான, அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய திருமணங்கள் வந்து இந்த கோவிலில் தான் நடைபெறும். அவ்வளோ புகழ் வாய்ந்த இந்த திருக்கோவில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராஜமுருகன் வந்து கட்டிட்டு இருந்து கும்பாபிஷேகம் நடைபெறுது. அதே மாதிரி இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவர் ஆகும். இந்த பார்க்குறதுக்கு இந்த வியூ வந்து செம்மையாக இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த பார்த்து இதை ஃபீல் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கிற murugan வந்து பார்த்தீங்கன்னா ராஜ அலங்காரத்தில் தான் இருப்பார். அதனால தான் இது ராஜமுருகன் சொல்கிறாங்க. இதே மாதிரி அப்டேட்ஸ் என்ன லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.